நிறைய பேர் மற்றவங்கள பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. அவன் அழகாக இருக்கான், நான் அழகாக இல்லை. அவனுக்கு முடி நல்லா அடர்த்தியாக இருக்குது, எனக்கு முடியெல்லாம் கொட்டி போச்சு, முடியே இல்லை. அவன் ஃபிட்டாக நல்லா இருக்கான், நான் குண்டாக இருக்கேன். அவனுக்கு ஆள் இருக்குது, ஆனால் என்ன லவ் பண்ண யாருமே இல்லை. இந்த மாதிரி மற்றவங்கள பார்த்து ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடவுள் உங்களுக்கு சொல்கிற 3 விஷயங்கள், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த உலகத்திலே நீங்கள் தான் அழகான பர்சனாக தெரிவிங்க. அதில் முதல் விஷயம் self love. நீங்கள் இது வரைக்கும் உங்களை நேசிச்சிருக்கீங்களா? கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து ரசிச்சிருக்கீங்களா? யாரெல்லாம் நான் நல்லா இல்லை, நான் கேவலமாக இருக்கேன், எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஃபஸ்ட்டு கண்ணாடியில் உங்கள் ஃபேஸை பாருங்கள். உங்கள் முகத்தை உத்து பாருங்கள். உங்கள் முகத்துக்கு பின்னாடி ஒரு அழகான நல்ல கேரக்டர் உங்களுக்குள்ளே இருக்குது, அது உங்களுக்கே தெரியலை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பொண்ணு செம்ம அழகாக இருக்காங்க, அவங்கள உலக அழகின்னே சொல்லலாம். ஆனால் அவங்க கேரக்டர் ஒஸ்ட்டாக இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க, சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு கூட உங்களால் வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. என்னதான் அவங்க ஊரே பார்க்குற அளவுக்கு அழகாக இருந்தாலும் அவங்க கேரக்டர் சரியில்லைன்னா அவங்க நம்ம கண்ணுக்கு கேவலமாக தான் தெரிவாங்க. அப்போது இங்கே என்ன முக்கியம்னா கேரக்டர், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் அழகை உங்கள் கேரக்டர் தான் முடிவு பண்ணும். ஸோ உங்கள் ஃபேஸ்க்கு பின்னாடி ஒரு அழகான கேரக்டர் இருக்குது. அந்த நல்ல குணத்தை நல்லா வளர்த்துக்கோங்க. உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க. யார் உங்களை பற்றி பின்னாடி பேசினாலும் கண்டுக்காமல் போயிட்டே இருங்க. நீங்கள் எப்படி இருக்கணும்னா, இந்த உலகத்திலே நான் தான் அழகு, அந்த மாதிரி நீங்கள் உங்களையே வந்து நேசிக்க ஆரம்பிக்கணும். எவன் லவ் பண்ணால் எனக்கு என்ன, எனக்குன்னு ஒருத்தி கண்டிப்பாக வருவா, அவகிட்ட நான் உண்மையாக இருப்பேன். இந்த மாதிரி உங்களை எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட. உங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த உலகத்திலேயே நீ தான் அழகுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மற்றவங்களை பற்றிலாம் கவலையே இல்லை. அவங்க கண்ணுக்கு நீங்கள் மட்டும்தான் அழகு. அப்படிதான் நீங்களும் இருக்கணும். நீங்கள் சிங்கிளாக இருந்தாலும் சரி, கமிட்டடாக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் self love பண்ணுங்க. டெய்லி உங்கள் ஃபேஸை மிரரில் பாருங்கள், ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. நெகட்டிவாலாம் ஃபீல் பண்ணாதீங்க. அவளுக்கு முடி நல்லா லென்த்தாக இருக்குது, எனக்கு ஹேர் ஃபால் ஆகி ஷார்ட்டாக இருக்குது, இருந்தால் என்ன, அதுவும் அழகாக தானே இருக்குது. இருக்கிறத வச்சு ஹாப்பியாக ஃபுல்ஃபில்லாக இருக்க கற்றுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கணும். உங்களை நீங்கள் அதிகமாக லவ் பண்ணணும். உங்களை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இல்லை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு பொண்ணோட ஸ்டோரியை பார்ப்போம். இந்த பொண்ணுக்கு ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் பின்னாடி இருந்து கலாய்க்கிறாங்க. அது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவங்களால முடிஞ்சதை ட்ரை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப் பார்க்குறாங்க, நிறைய ரெமிடிஸ்லாம் வாங்கி ஃபேஸில் அப்ளை பண்ணுறாங்க. விடாமுயற்சியாக ஒரு 4 வருஷமாக ட்ரை பண்ணுறாங்க. அவங்க யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலையே படலை. அவங்க கான்ஃபிடென்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஃபேஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுது. அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. இப்போது இந்த ரெண்டாவது பொண்ணோட ஸ்டோரியை பார்ப்போம். அவங்களுக்கும் சேம் அதே ப்ராப்ளம் தான். எல்லாரும் பின்னாடி இருந்து கலாய்க்கிறாங்க. அது இவங்களுக்கு கேட்குது. வீட்டுக்கு போய் செம்மையாக அழுகுறாங்க. யாருக்கும் என்னை பிடிக்கலை, கஷ்டமாக இருக்குது, கண்ணாடியில் என் முகத்தை பார்க்க எனக்கே பிடிக்கல, கடவுளே என்னை ஏன் இப்படி படைச்ச, எல்லாரும் பார்க்க செம்மையாக இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பி அழுவுறாங்க. இப்போது இந்த 2 பொண்ணுல யாருக்கு கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்குது? கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு தான். எல்லாருக்குமே இந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் சரி, பக்கத்து வீட்டு பையன் நல்லா படித்து நல்ல ஜாப்ல இருக்கான், நீ வெட்டியாக இருக்க அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் கான்ஃபிடென்ஸை விட்டுறாதீங்க. ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுற டைமில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் கூட ஏதாவது ஒன்று சாதிக்கலாம். ஸோ உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நல்லா வளர்த்துக்கோங்க. என்னால் முடியும், என்னால் எதையும் மாற்ற முடியும் அப்படின்னு இருங்க. முதல் விஷயம் self love. ரெண்டாவது விஷயம் உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். மூன்றாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், பாசிட்டிவ் மைண்ட் செட். உங்கள் மனசை பாசிட்டிவாக வச்சுக்கணும். மற்றவங்கள பார்த்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணவே கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2 பசங்க இருக்காங்க. அதில் ஒரு பையன் இன்னொரு பையன் கிட்ட போய் சொல்கிறான், நான் வந்து கருப்பாக குண்டாக இருக்கேன், நான் கேவலமாக இருக்கேன், என்னை யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, யானையை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறான். ஆ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்கிறான். யானை வந்து உருவத்துலேயும் பெருசு, அதோட ஸ்கின் டோனும் கருப்பு கலர் தான், ஆனால் அது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இந்த பையன் ஆமால அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போது எதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. ஒன்று அசிங்கமாக இருக்குது அப்படின்னே நினச்சி பார்த்தோன்னா அது நம்ம கண்ணுக்கு அப்படி தான் தெரியும். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் அசிங்கம் கேவலம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்மளாக ஏற்படுத்திக்கிறது தான். நம்ம எப்படி பார்க்குறோம் அதில் தான் இருக்குது. நம்ம மனசை நம்மளாக நினச்சிக்கிட்டு, நம்மளாக நம்மளை தாழ்த்திக்கிட்டு, நம்ம கேவலமாக இருக்கோம், நம்மளை யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு நம்மளாக தான் நினச்சிக்கிறோம். ஸோ நம்ம பார்க்குற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. யார் எப்படி இருந்தாலும் அதை நினச்சி கவலையே படாதீங்க. யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்களை நீங்கள் அழகாக பாருங்கள். கடவுளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்கள் கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். அதுதான் உங்களுக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங்ஸ். இந்த உலகத்திலேயே நீங்கள் தான் அழகான பர்சன். உங்களோட கேரக்டர் தான் உங்கள் அழகை தீர்மானிக்குது. ஸோ உங்கள் நல்ல குணத்தை நல்லா வளர்த்துக்கோங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஜாலியாக இருங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. எதுவுமே நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. அதுக்கு தான் உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிங்க. உங்கள் மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இந்த உலகத்திலேயே அழகான கேரக்டர்னா அது நீங்கள் தான். ஸோ இப்போலேருந்தே உங்களை நேசிக்க ஆரம்பிங்க. இதுதான் கடவுள் உங்களுக்கு சொன்ன மெசேஜ். Thank you.